உண்மையா சாமி ஆடுறதுக்கும் போலியா சாமி ஆடுறதுக்கும் இருக்கிற பத்து வித்தியாசத்தான் இன்னைக்கு அறியோ அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அப்படி என்னங்க சாமி ஆடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. சாமி அது உண்மையான தெய்வத்தை என் மேலே தொடுது இல்லை உங்க மேலே வருது அப்படின்னா நெருப்ப மடியில கட்டினதுக்கு சமம்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சரி, சாமி ஆடுறது, சாமி ஆயுதத்தை ஏந்தி ஆடுறது, அந்த ஊர் மக்க ஆடி போறது, கிடைக்கிற மாலை மரியாதைகளை ஏற்புறது மட்டும்தான் சாமி ஆடுறதா? இல்லை. இன்னைக்கு நான் அறிஞ்ச ஒரு சில விஷயங்களை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை யாரு நினைச்சாலும் நம்மளால ஆடிடலாம் அப்படின்னு எப்படி நமக்குள்ள மனசுக்குள்ள ஒரு கோட்டையை கட்டி அப்படி நம்ம சாமி வரல, சாமி நம்ம மேல வரல அப்படிங்கிறத வச்சு நம்மளுடைய பாதை, நம்மளுடைய வழி தடை மாறிடும். அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இன்னைக்கு உண்மையா சாமி ஆடுறதுக்கும் போலியா சாமி ஆடுறதுக்கு இருக்கிற பத்து வித்தியாசத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். சரி, ஒரு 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 பெண்மணி மேல உண்மையா சாமி வருது அப்படின்னா அந்த அம்மா எப்படி நல்லா மகிழ்ச்சியா இருப்பாங்களா, இல்ல நல்லா நிறக்க நிறக்க அவங்க கேட்கறதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா கிடையாது. அவர்களுக்கு என்ன மிஞ்சம்? தெய்வம் அடியில கிடக்க உண்மையா சாமி வரும். ஆனா அவங்களுக்கு கிடைக்கிறது என்ன அப்படின்னா மன வலிகளும், மனசுக்குள்ள சாமிய கண்ணழகு பார்க்கணுங்கிற ஆசைகளும், அதே சமயம் இருக்கிற சனத்துக்கிட்ட ஒரு சில கெட்ட பெயர்களும் சம்பாதிக்க நேரிடும். ஆனா சாமி பரிபூரணமா அவங்க பக்கம் நிற்கும். ஆனா யதார்த்தமான வாழ்க்கையில இது நடக்கும். சரி, அதே அம்மா ஒரு போலியா சாமி ஆடுறாங்க அப்படின்னா அவங்களை எப்படி நம்ம அடையாளம் கண்டுக்க முடியும் அப்படின்னா, அவர்கள் சொல்லு, அவர்கள் செயல், அவர்கள் சொல்லும் அவர் அவர்கள் செய்கிற செயலும், அதே சமயம் அவர்கள் வாழ்க்கிற வா வாழ்கிற வாழ்க்கையும் அடையாளம் காட்டி கொடுத்துரும். சாமி பொய்யா சாமி ஆடுறவங்க நல்லா வசதியா நல்லா அது போன்ற ஒரு தோற்றம் அளித்தாலும் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி வசதியா இருந்தாலும் மனசு நிறைய ஏக்கமும், மனசு நிறைய ஒரு சில வலிகளும், மனசு நிறையா இதெல்லாம் நம்மளால செய்ய முடியலையே, நம்ம சாமி கண்ணழகு பார்க்க முடியலையேங்கிற ஏக்கம் இருக்குதுதான் முதல் வித்தியாசம். சரிங்க, இரண்டாவது வித்தியாசம், உண்மையான சாமி வருது அப்படின்னா நான் அச்சப்பட மாட்டாங்க. அந்த சாமியை சுமக்கிற உண்மையான சுமக்கிற சாமியாடிய அச்சப்பட மாட்டாங்க, யாருக்கும் அச்சப்பட மாட்டாங்க.
எப்படி இந்த உயிருக்கு அச்சப்பட மாட்டாங்க. உண்மையை நீதியை உறக்க சொல்றதுக்கு நம்ம சொன்னா நமக்கு எதிராக ஒரு சில செயல் வந்துருமோ அப்படின்னு பகை வந்துருமோ அப்படின்னு அச்சப்பட மாட்டாங்க. போலியா சாமி ஆடுறவங்க அச்சப்படுவாங்க. எப்படி அச்சப்படுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தெரியும்ல, நாம போடுற வேஷம் கலைஞ்சிருச்சு, நமக்குள்ள சாமி வரல, ஆனா நமக்கு நினப்பு இருக்கு, மனசுல நம்ம சாமி ஆடணும்னு ஆசை இருக்கு, ஆனா நமக்கு சாமி பரிபூரணமா வரல அப்படிங்கிறத அவங்க உணரும் போது அவங்களுடைய உடல் மனம் தானாக அச்சப்படும். இது இரண்டாவது அறிகுறி வித்தியாசம். சரி, மூணாவது என்ன அப்படின்னா, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி எவ்வளவு எவ்வளவு அடி அடிச்சாலும், எத்தனை தீய வினை செஞ்சாலும், எவ்வளவு கஷ்டங்களை அவங்களுக்கு நாம கொடுத்தாலும் ஒரு நூலளவு கூட பின்வாங்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, உயிரே போனாலும் அந்த சாமியோட காலடியில தான் போகணும்னு நிக்கிற சனம் தான் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி. அதே மாதிரி பொய்யா அந்த இடத்துல சாமி ஆடுறாங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு காலகட்டம் வரும்போது நம்முடைய தேவைகளை நிவர்த்தி செய்ய முடியல, நம்மளுடைய ஆசைகளை அந்த இடத்துல பூர்த்தி செய்ய முடியாத பட்சத்துல அவங்களே அந்த சாமியை ஆடாம அவங்களே ஒரு ஓரமா ஒதுங்கி நின்றுவாங்க. சரிங்க, இது மூணு. நாலாவது என்ன, உண்மையா சாமி வருது அப்படின்னா, என் சாமி எப்படி அந்த எல்லையில நின்று அந்த தெய்வங்களை அந்த குலமக்களை எல்லாத்தையும் வழி நடத்துமோ அது மாதிரி அந்த சாமியாடி முன்னாடி நின்று வழி நடத்துவாங்க. போலியா சாமி ஆடுறவங்க அப்படி வழி நடத்த மாட்டாங்க. தனக்குண்டு தன்னுடைய ஆசை, தன்னுடைய பே பேராசை, தன்னை சுத்தி இருக்கிறவங்களை மட்டுமே பார்ப்பாங்களே தவிர அந்த சாமியாடி எல்லா மக்களையும் விரோதி, நண்பன், மக்க, பந்த, பாசம், குலசாமி, எல்லை, பக்கம், அக்கம் பக்கம் எல்லாத்தையும் பார்க்குற மாதிரி அவங்க பார்க்க மாட்டாங்க. இதுதான் நாலு. அஞ்சாவது அறிகுறி என்ன, உண்மையா ஒரு சாமியை ஆடுறாங்க அப்படின்னா ஒரு காலத்திலையும் தீய வழியில போகவே மாட்டாங்க. பில்லி சூனியம் செய்வினையம் அப்படி போனாலும் அந்த சாமி அவங்கள தடுத்து நிப்பாட்டிடும். அப்படி போனாலும் அந்த சாமி கோபக்குரிய அந்த அம்மா மேலேயே காட்டி விட்டுரும், அந்த சாமியாடி மேலேயே காட்டி விட்டுரும். அப்ப நாளும் சத்தியமான வழியில தான் நிற்பாங்களே தவிர இது போன்று தீய வழிகள்ல தீய வினைகள்ல அவங்க துணை போகவே மாட்டாங்க. ஆனா போலியா சாமி ஆடுற மக்க என்ன பண்ணுவாங்க, தெரியாம அறியாம புரியாம இது போன்று பழிபாவ செயல்கள்ல ஈடுபடுவாங்க. ஈடுபட வாய்ப்பு சொல் பேச்சு தான், நமக்கு தப்பான செயல் தான். அந்த செயல் நம்ம கண்ணுக்கு தப்பா சரியா தெரியும். சொல்றதை கேட்டுட்டு அதை அப்படியே கண்மூடித்தனமா போகிறது. யாரும் அறிஞ்சு செய்ய மாட்டாங்க, அறியாம செய்யறது தான். சரி, இது அஞ்சு. ஆறாவது என்ன, உண்மையா சாமி ஆடினாங்க அப்படின்னா தன்னுடைய சொந்த பந்தம் யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி சமமா பார்ப்பாங்க.
போலியா சாமி ஆடுறவங்க அப்படி பார்க்க மாட்டாங்க. நெருக்குன நெருங்கின சொந்தத்தை முன்னுக்கு வைப்பாங்க. நமக்கு விரோதிகளை, நமக்கு நெருக்கம் இல்லாதவங்களை தூக்கி பின்னுக்கு வைப்பாங்க. இது ஆறாவது அறிகுறி. ஏழாவது அறிகுறி என்னன்னா, உண்மையா சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இயற்கை சொல்லும். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் சொல்லும் அந்த அம்மா மேல உண்மையா சாமி வந்திருக்குன்னு. சுத்தி இருக்கிற உயிரினங்கள் சொல்லும் அந்த அம்மா மேல சாமி வந்திருக்குன்னு. அங்க இருக்கிற அசரீதி வாக்கு சொல்லும் அந்த அம்மா மேல சாமி வந்திருக்குன்னு. அங்க இருக்கிற சவணங்கள் சொல்லும் அந்த அம்மா மேல உண்மையா சாமி வந்திருக்குன்னு. ஆனா போலியா சாமி ஆடுறவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இது போன்ற எது அசரீதி, சவணம், இந்த உயிரினம், இயற்கை எதுவுமே சாட்சி சொல்லாது. சரிங்க. ஏழாவது அறிகுறி, உண்மையா என் மேல சாமி வருது, இல்லை உண்மையா சாமியை பரிபூரணமா ஆடுறாங்க அப்படின்னா எவ்வளவு பகை வந்தாலும், எவ்வளவு வெறுப்புகளை சம்பாதிச்சாலும் தெய்வ நிலையில அந்த தெய்வத்தை மட்டுமே மனசுல நிறக்க வச்சு அந்த சாமியை தவிர வேற எந்த சாமியிட்டையும் தஞ்சம் போக மாட்டாங்க. உயிரே போனாலும் என் சாமி இருக்கப்பா, என்னை வந்து காக்கட்டும், என் சாமி வந்து கேட்கலன்னா என் உயிர் போனாலும் பரவாயில்லடான்னு அந்த உண்மையான சாமியாடி நிற்பாங்க. ஆனா பொய்யா போலியா சாமி ஆடுற அந்த சாமி ஆடி வரும் மக்கள் அப்படி நிற்க மாட்டாங்க. சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது என்ன? உண்மையா சாமி ஆடுற சாமியாடிக்கும் பொய்யா சாமி ஆடுற சாமியாடிக்கும் எட்டாவதா இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னா, ஒரு எல்லை இருக்குன்னா எல்லாத்தையும் தான் பெற்ற பிள்ளை போல, தன்னுடைய பிள்ளை போல, தன் ரத்த தன்னுடைய ரத்த சொந்தம் போல எல்லாத்தையும் பார்ப்பாங்க. ஏழை வாழ பணக்காரன் அவங்களுக்கு எதையுமே அவங்களுடைய மனம் மனங்களை என்ன ஓட்டங்களை அதை மட்டும்தான் அவங்க கணிச்சு எல்லாரையும் ஒன்னா பார்ப்பாங்களே தவிர யாருக்கிட்டையும் பாகுபாடு பார்க்க மாட்டாங்க, வேற்றுமை பார்க்க மாட்டாங்க. ஏழை பணக்காரங்கிற பிரிவு இருக்கவே இருக்காது. ஆனா பொய்யா போலியா சாமி ஆடுற ஒரு மக்க அந்த பாகுபாடு வேறுபாடு எல்லாம் அந்த இடத்துல அவங்களுக்கு பார்க்க தோணிடும். சரிங்க, ஒன்பதாவது அறிகுறி என்ன? உண்மையா சாமி வருது அப்படின்னா அந்த சாமி சொல்ற சாங்கியங்களை சத்தியமான வழியில நன் மக்களுக்கு துணையாக, பணத்துக்கு பொண்ணுக்கு பொருளுக்கு ஆசைப்படாம தெய்வம் இட்ட கட்டளை என்ன, தெய்வத்தை வணங்குற மக்களுக்கு அந்த சாமி இறங்கி வந்து நல்லது செஞ்சா என்ன செய்யுங்கிற மாதிரிதான் அந்த சாமி ஆடி வரும் மக்கள் செய்வாங்க. ஆனா பொய்யா சாமி ஆடுறவங்க ஆசைக்கும் பேராசைக்கும் பணத்துக்கும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்படுற ஒரு மக்களா இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். சரிங்க, பத்தாவது உண்மையா சாமியா சாமி வர்றவங்க எப்படி அப்படின்னா என்ன சொல்றது, தெய்வத்துக்கும் அந்த எல்லைக்கும் அந்த குல மக்களுக்கும் ஏதாவது ஒண்ணுன்னா இவங்க கண்ணு கலங்குவாங்க, இவங்க துடிப்பாங்க.
அந்த எல்லைக்கு, அந்த சாமிக்கு, அந்த மக்களுக்கு இடையூறா தொந்தரவா முதல்ல அவங்க குரல் அந்த இடத்துல ஓங்கி ஒலிக்கும். சாமியை எங்க இருந்தாலும் அந்த சாமியை நினைச்சு வணங்குவாங்க. அந்த சாமி மேல பேரன்பு கொண்டு நேசிப்பாங்க. அந்த சாமியை மனசுல ஒவ்வொரு நாளும் நினைக்காத நாள் இருக்காது. அந்த அளவு அந்த சாமியை நெருக்கமா, நெஞ்சுக்கு நெருக்கமா நினைப்பாங்க. அந்த சாமி கிட்ட நாளும் பல கோரிக்கைகளை வச்சு, ஐயா உன்னைய காக்க வர்ற சனத்துக்கு நல்லதை கொடு, உன்னைய காக்க வர்ற சனங்களுக்கு உன்னுடைய சக்தியை காட்டு, போரசன வாரசனத்துக்கு நீ இருக்கங்கிற நம்பிக்கையை கொடு, ஏழை எளிய மக்களுக்கு கூட நில்லு, அவங்க விவசாய நிலங்களை பாதுகாத்து கொடு அப்படின்னு அந்த சாமி கிட்ட அனுதினமும் கோரிக்கை வைப்பாங்க. அந்த தெய்வம் மூச்சு விட்டா கூட அந்த தெய்வத்தோட குணம் அறிந்து நிலையறிந்து அந்த தெய்வத்துக்கு தேவையானதை மனதளவுல நிறக்க நிறக்க அவங்க ம நெஞ்சு நிறக்க இருக்கிற பக்தியால அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை செலுத்தி கொண்டு செலுத்தி வருவாங்க. ஆனா போலியா சாமியாடும் பெருமக்கள் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு காலகட்டம் வரைக்கும் இருந்தாலும் ரொம்ப காலம் அதை கொண்டு செலுத்த முடியாது. அதாவதுங்க, ஒரே ஒரு பதிவை இறுதியாக இதை சொல்ல இந்த சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் ஏன் மடியில நெருப்பை கட்டினதுக்கு சமம் அப்படின்னா, உங்களுக்கு தன்னம்பிக்கை நிறைய இருக்கணுங்க. எதுக்கும் அஞ்சக்கூடாது. என்ன அடி அடிச்சாலும், நம்மளை மூளையில உட்கார வச்சாலும் முட்டி மேலேறி வரணும். தீய வினைகளை பார்த்து நாலு அச்சப்பற்றக்கூடாது. என் சாமி குணம் எனக்குள்ள இருக்கு, என் சாமி எனக்குள்ள நிக்குதுங்கிற அந்த ஆக்ரோஷம், அந்த அந்த அச்சம் இல்லாம அந்த தெய்வத்தோட மறு உருவமா நீங்க நிக்கணும். எந்த ஒரு காலகட்டத்திலையும் சொந்த பந்தங்களுக்கு இணங்கி போய் தெய்வத்துல, குல தெய்வ எல்லையில, குல தெய்வத்துக்குள்ள சாமி விஷயத்துல சமரசம் பண்ணிடக்கூடாது. நாளும் தன்னால முடிஞ்ச உதவிகளை செய்யணும். ஒரு சில நேரம் அப்படியே முடக்கம், ஒரு சில நேரம் கஷ்டமா இருக்கும். சாமியை ஓங்கி ஊக்கமா நினைங்க, அந்த சாமியை உங்களுக்கு மருந்து போடும், அந்த சாமியே வந்து உங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட காயத்தை அந்த சாமியே ஆற்றி கொடுக்கும். ஆனா நீங்க இடைவிடாத வழிபாடு, அந்த சாமி காலத்துக்கு நிக்கணும். என்கிட்ட நின்னா, என்கிட்ட நிக்கலாட்டினாலும் யாருகிட்ட வேணாலும் நிக்கட்டும், ஆனா எல்லா மக்களையும் காத்து நிக்கட்டுங்கிற அந்த எண்ணம் அதுதான் உங்களை பலப்படுத்தும், உங்க சாமியை வலிமைப்படுத்தும்னு சொல்லி இந்த பதிவை உண்மையா சாமி ஆடுற பெருமக்களுக்கும் பொய்யா போலியா சாமி ஆடுற ஒரு சில பெருமக்களுக்கும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். பொய்யா போலியான்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, ஆசைங்க, சாமி வரணும்னு ஆடணும்னு ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா இருந்தாலும் உண்மையான தெய்வம் வந்து ஆடும்போது அதுல ஒரு சில பேர் வித்தியாசப்படுவாங்கல்ல, உண்மைகள் அந்த இடத்துல வெளியே எடுத்துரைக்கணும்ல. அதனால இந்த போலியா ஆடுறவங்களை இந்த இடத்துல ஒற்றுமைப்படுத்தி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.